அக்ஷய லக்ன பத்ததி எனும் ALP ஜோதிட அற்புதத்தை இந்த உலகுக்கு அளித்த எங்களுடைய குருநாதர் டாக்டர் Pothuvudaimoorthy ஐயா அவர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் குண்டிகான ராதாகிருஷ்ண பட், அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிடர், அக்ஷய லக்ன பத்ததி இணை ஆசிரியர் மற்றும் அக்குபங்சரிஸ்ட். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது விஞ்ஞானி சர் ஐசக் நியூட்டனோட மூன்றாவது இயக்க விதி. அந்த விதியில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, every action has an equal and opposite reaction அப்படின்னு சொன்னார். இதை தமிழில் சொல்லும்போது ஒவ்வொரு வினைக்கும் அதற்கு சமமான மற்றும் நேர் எதிரான எதிர்வினை உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த விதி நம்மளோட அன்றாட வாழ்க்கையில் நம்மளோட ஒவ்வொரு செயலிலையும் கண்டிப்பாக இது வந்து அப்ளை ஆகுது. அது ஒரு உதாரணத்தோட நான் இங்கே உங்களுக்கு சொல்கிறேன். சமீபத்தில் ஒரு பெண் ஒருத்தங்க தன்னோட ஜாதகத்தை காமிச்சு, என்னோட அப்பா வந்து எனக்கு டூ வீலர் வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு, அது எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க அப்படின்னாங்க. அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிட முறைப்படி அவரோட ஜாதகத்தை பார்க்கும்போது பெண்ணுக்கு அப்பாவானவர் வந்து வண்டி வாங்கி கொடுக்க சொல்லக்கூடிய அந்த ஆக்ஷன் வந்து நல்ல விஷயம். ஆனால் அதோட விளைவு என்ன அப்படின்னு பார்க்கும்போது வண்டி வாங்கி பயன்படுத்தும் போது அந்த வண்டி விபத்துக்கு உள்ளாகும். இது வந்து ரியாக்ஷன். இது இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், ஒரு ஆக்ஷன் என்ன, ஒரு ரியாக்ஷன் என்ன. நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலுக்கும் இந்த மாதிரியான ஆக்ஷன் மற்றும் ரியாக்ஷன் வந்து இருக்கு. அந்த ரியாக்ஷன் வந்து நல்ல தன்மையில் இருக்கும்போது நம்ம அதை பயன்படுத்திக்கலாம். அது வந்து நேர் எதிர்த்தன்மையில் செயல்படும் போது அது நம்ம அந்த செயலை செய்யறதுக்கு முன்னாடியே நம்ம அது கவனமாக அதனை ALP ஜோதிடம் மூலமாக உணர்ந்து நம்ம என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுங்கிறது முடிவு பண்ணுறது நம்மளோட கையில் இருக்குது. இது போன்ற அற்புதமான பல விஷயங்களை ஐயா அவங்க தன்னோட ALP ஜோதிட வகுப்புகளில் ஆன்லைன் மூலமாக தமிழ், இங்கிலீஷ், கன்னடம், ஹிந்தி மொழிகளில் சொல்லிக் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு மாதமும் வந்து புது புது பேட்ச் வந்து ஆரம்பிக்கிறாங்க. இந்த ஒரு அற்புதமான வாய்ப்பை எல்லாரும் பயன்படுத்திக்கணும். ALP ஜோதிடத்தை எல்லாரும் கற்றுக்கணும். அவசியம் இருக்கவங்க ALP ஜோதிட கன்சல்டேஷனும் எடுத்துக்கலாம். இதுக்குண்டான தகவல்களை இந்த வீடியோவோட டெஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இது போன்ற ஒரு அற்புதமான வாய்ப்பை எனக்கு கொடுத்த எங்களுடைய குருநாதர் டாக்டர் Podhuvudaimoorthy ஐயா அவர்களுக்கு என்னுடைய பணிவான நன்றிகள். உங்கள் அனைவருக்கும் நன்றி.